ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் தோசை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். ஒரு கப் தோசை மாவுக்கு ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது எந்த அளவுக்கு நல்லா ஃபைனான பவுட்ராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு பவுலில் வந்து ஒரு கப் தோசை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தோசை மாவு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. உங்ககிட்ட புளிச்ச மாவு தான் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் எடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தோசை மாவு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா வரும் முறுக்கு. இப்போ இதை நல்லா சலிச்சிட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை இதோட கலந்துடணும். பொட்டுக்கடலை மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்தோம்னா தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும், முறுக்கு புளியும் போது டைட்டாக இல்லாமல் இருக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவை சேர்த்துட்டு இதில் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பட்டரை உருக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பட்டரோ இல்லை எண்ணெயோ சேர்த்தாதான் நல்லா மொறு மொறுப்பாக வரும். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் எண்ணெய் கூட நீங்கள் சேர்க்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு முறுக்கு மாவு பதத்தில் ரெடி ஆயிரும். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. முறுக்கு மாவோட பதம் பார்த்திங்கன்னா கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போது சிங்கிள் ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து முறுக்கு மாவு வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி உருட்டும் போது கையில் ஒட்டாமல் அழகாக வரணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வரும். இப்போ இந்த முறுக்கு மாவை இதில் வச்சுட்டு இந்த அச்சை வந்து மூடிட்டு எண்ணெயில் வந்து டைரெக்டாகவே நம்ம வந்து புளியணும். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் நான் டைரெக்டாகவே இந்த மாதிரி பட்டர் முறுக்கு மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக வேணாலும் நீங்கள் முறுக்கு வந்து ரெடி பண்ணலாம். இப்போது இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாகி எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கும் ஒரு கப் தோசை மாவுக்கும் நமக்கு இவ்வளோ முறுக்கு வந்து கிடச்சிருக்கு. நான் எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா மொறு மொறுப்பாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த தோசை மாவு முறுக்கு ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும்.